வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
விழுப்புரத்தில் நேற்று நடைபெற்ற திருநங்கைகளுக்கான அழகி போட்டியில் வடசென்னை பகுதியைச் சார்ந்த ஷாம்சு முதலிடம் பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பட்டத்தை வென்றார். இரண்டாம் இடத்தை புதுவை மாநிலம் மணக்குள விநாயகர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மருத்துவ படிப்பு பயின்று வரும் வர்ஷா பெற்றார். மூன்றாம் இடத்தை தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த சுகப்பிரியா பகிர்ந்து கொண்டார். ஷாம்சு கூறுகையில், நான் சென்னையில் பெரம்பூர் பகுதியில் வசிக்கிறேன். இங்கு சென்னை திருநங்கை நாயக்கர்கள் நடத்திய அழகி போட்டியில் கலந்து கொள்வது பெருமை கொள்கிறேன். நான் முதலிடம் பெறுவேன் என்று எதிர்பார்க்கவே இல்லை. என்னை போட்டியில் கலந்து கொள்வதற்கு ஊக்கப்படுத்திய என்னுடைய அம்மா மற்றும் என்னுடைய மேக்கப் ஆர்டிஸ்ட் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. சிறு சிறு முயற்சிகள் நீங்கள் மேற்கொண்டாலும் அது உங்கள் வாழ்க்கையில் மாற்றம். நான் கொரோனா காலகட்டத்தில் பஜ்ஜி கடை போட்டு வாழ்ந்து வந்தேன். தற்போது நான் மாடலிங் துறையில் பணிகள் செய்து வருகிறேன். திருநங்கைகளுக்கு போதிய வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தால் பிச்சை எடுப்பது, பாலியல் தொழில் செய்வது போன்றவற்றை விட்டு விடுவார்கள். என் அம்மா காலத்தில் பாலியல் தொழில் நடைபெற்றது. என்னுடைய காலத்தில் பாதியாக குறைந்துள்ளது. எனக்கு பிறகு எனது மகள் காலத்தில் அதில் முற்றிலுமாக குறைவதற்கு நீங்கள் தான் உதவி புரிய வேண்டும். நாங்கள் அழகாக இருக்கிறோம் என்று மக்கள் பார்க்கும் பொழுது எங்களுக்கு பயமாக இருக்கிறது. எங்களையும் ஒரு சாதாரண மக்களாக பாருங்கள் என்று கூறினார். மேலும் இரண்டாம் இடம் பிடித்த மருத்துவக் கல்லூரி மாணவி வர்ஷா கூறுகையில், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கலக்கி போட்டியில் இரண்டாம் இடம் பிடித்தது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. நான் முதல் முறையாக இப்போதுதான் மேடையேறி உள்ளேன். இந்த நிகழ்ச்சிக்காக நான் பல முயற்சிகள் செய்து அந்த முயற்சிக்கான பலன் தற்போது கிடைத்துள்ளது. நான் மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளேன். திருநங்கை மக்களுக்கு அரசு வேலை கொடுத்தால் மிகவும் நன்றாக இருக்கும். இதை நான் அரசிடம் கோரிக்கையாக வைக்கிறேன். மற்றும் திருநங்கைகளாக பிறந்தால் அவர்களின் குடும்பத்தில் அடிப்பது போன்று இல்லாமல் அவர்களை அரவணைத்து பழக வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இவ்வாறு கூறினார்.
பாண்டிச்சேரி நேட்டிவ். இப்போ சென்னையில் வந்துட்டு பெரம்பூரில் இருக்கேன். இப்போ வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் கூவாகம் சென்னை திருநங்கை மற்றும் தொண்டு நிறுவனம் சேர்ந்து நடத்திய டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் மாடலிங் அழகு போட்டியில் நான் வந்துட்டு இப்போ முதல் பரிசு வின் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. திருச்சி நான் வந்துட்டு நான் வின் பண்ணுவேன் நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு சொல்ல முடியாத சந்தோஷம் இல்லை. இப்போ ஃபுல்லாக வந்து வாயடிச்சு போயிருக்கேன். ஸோ இந்த பெருமைக்கு எல்லாத்துக்குமே காரணம் வந்துட்டு என்னை புஷ் பண்ண, எனக்கு வந்து சப்போர்ட் பண்ண என்னுடைய அம்மா, என்னுடைய ஃப்ரெண்ட், ப்ளஸ் என்னுடைய மேக்கப் ஆர்டிஸ்ட். இந்த லுக்கில் நான் இவ்வளோ அழகாக இருக்கிறதுக்கு காரணமான என்னுடைய ஃப்ரெண்ட் அகில், ஸோ அவங்க மேக்கப் ஆர்டிஸ்ட், அவங்க எனக்காக சப்போர்ட் பண்ண வந்துட்டு
சொல்லுங்க சொல்லுங்க அடுத்தது. ஆ.
சந்தியா ஹேர் ஸ்டைலிஸ்ட், அவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப thanks. தென் வந்துட்டு ஹெலன், ஸோ அவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப thanks.
இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் மிஸ் திருநங்கை ஃபஸ்ட்டு ரன்னரப் வாங்கியிருக்கேன். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதான் என்னோடய ஃபஸ்ட்டு ஸ்டேஜும். ஸோ நான் இதுக்காக ரொம்ப எஃபெக்ட் போட்டிருக்கேன். ஸோ எஃபெக்ட்கான பலன் நான் ரொம்ப எதிர்பார்த்தேன். ஸோ கிடச்சிருச்சு. ரொ- ரொம்ப நன்றி, thanks.
என்ன சொல்ல வரீங்க? உங்களுக்கு இந்த இந்த வெற்றி உங்களுக்கு எப்படி இருக்கு?
எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Because நான் எஃபெக்ட் போட்டதுக்கு எனக்கு ஒரு வெற்றி கிடச்சிதுன்னு எனக்கு ஒரு அந்த ஒரு ஹாப்பினஸ் இருக்குது.
திருநள்ளாறு ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற பிரதோஷ பூஜையில் ஏராளமானோர் பங்கேற்றனர். காரைக்கால் அடுத்த திருநள்ளாற்றில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் வேதஸ்தானம் ஸ்ரீ சனி பகவான் ஆலயத்தில் சித்திரை மாத வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு ஸ்ரீ நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை, மகா தீபாராதனை நடைபெற்றது. சனி பிரதோஷ பூஜையில் தர்மபுர ஆதீன கட்டளை விசாரணை ஸ்ரீலஸ்ரீ கந்தசாமி தம்பிரான் சுவாமிகள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நந்தி பகவானை வழிபட்டனர். காரைக்காலில் புகழ்பெற்ற ஸ்ரீ தங்கமாரியம்மன் ஆலய தீமிதி திருவிழாவிற்கான கொடியேற்றம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்கால் அடுத்த தலத்தெருவில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ சிவகாமி அம்மன் சமதே ஸ்ரீ சிவலோகநாத சுவாமி தேவஸ்தான தங்கமாரியம்மன் ஆலயத்தில் விக்னேஸ்வர பூஜையுடன் கொடியேற்றம் நடைபெற்றது. தொடர்ந்து தங்கமாரியம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு காப்பு கட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழா வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற உள்ளது. முன்னதாக வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ தங்கமாரியம்மன் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் ஏராளமானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். சேதராப்பட்டு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கற்பக விநாயகர் கோவில் மகா கும்பாபிஷேகம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. சேதராப்பட்டு தொழிற்பேட்டை மெயின் ரோட்டில் புதியதாக புனரமைப்பு செய்யப்பட்டு கட்டப்பட்ட ஸ்ரீ கற்பக விநாயகர் கோவில் மகா கும்பாபிஷேகம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக காலை ஏழு மணி அளவில் மங்கள இசையுடன் இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள் தொடங்கி பிம்ப சுத்தி, ரக்ஷாபந்தனம், நாடி சந்தானம், தத்துவார்ச்சனை, யாத்ராதானம், கலசம் புறப்பாடு நிகழ்ச்சியுடன் காலை ஒன்பது முப்பது மணிக்கு விமான கும்பாபிஷேகமும் பத்து மணிக்கு கற்பக விநாயகர் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு கும்பாபிஷேகமும் வெகு சிறப்பாக நடைபெற்றது.
அதனைத் தொடர்ந்து கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பகல் பதினோரு மணி அளவில் அன்னதானம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக விழாவில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தீபாய்ந்தன் கலந்து கொண்டு ஆலயத்திற்கு நன்கொடை வழங்கினார். விழாவில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு கும்பாபிஷேக விழாவினை கண்டுகளித்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகத்தினர் நாகரத்தினம், புருஷோத்தமன், அருள், தர்ஷனாமூர்த்தி, சுந்தரமூர்த்தி மற்றும் ஆலய திருப்பணி குழுவினர் மற்றும் தொழிற்பேட்டை சேதராப்பட்டு கிராம மக்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
புதுச்சேரியில் வணிகர்கள் மற்றும் பொதுமக்கள் நலன் கருதி தேர்தல் நடத்த விதிமுறைகளை தளர்த்த வேண்டும். அரியாங்குப்பம் மணவெளி தொகுதி பாஜக பிரமுகர் விக்கி என்கிற ராஜகணபதி தேர்தல் துறைக்கு கோரிக்கை. புதுச்சேரியில் வணிகர்கள் மற்றும் பொதுமக்கள் நலன் கருதி தேர்தல் நடத்தை விதிமுறைகளை தளர்த்த வேண்டும் என்று அரியாங்குப்பம் மற்றும் மணவெளி தொகுதி பாஜக பிரமுகர் விக்கி என்கிற ராஜகணபதி கோரிக்கை விடுத்துள்ளார். இது சம்பந்தமாக செய்தியாளர்களை சந்தித்து அவர் கூறும்போது, புதுச்சேரியில் மக்களவைத் தேர்தல் அமைதியான முறையில் நடைபெற்று முடிந்துள்ள நிலையில் மேலும் ஜூன் மாதம் ஆறாம் தேதி வரை தேர்தல் நடத்த விதிமுறைகள் தொடரும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்திருப்பது அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது என்று தெரிவித்தார். இந்தியாவின் பிற மாநிலங்களில் இன்னும் தேர்தல்கள் நடத்தப்படவில்லை என்பதற்காக தமிழ்நாட்டில் நடத்தை விதிகளை இன்னும் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருப்பதில் எந்த அர்த்தமும் இல்லை என்று குறிப்பிட்டுள்ள ராஜகணபதி, தேர்தல் நடைமுறை என்ற பெயரில் புதுச்சேரி அரசு நிர்வாகத்தை எண்பத்தி மூன்று நாட்களுக்கு முடக்கி வைப்பதையும் அதே காலத்திற்கு அப்பாவி மக்களை பல்வேறு வகைகளில் இன்னல்களுக்கு ஆளாக்குவதையும் அனுமதிக்க முடியாது என்று தெரிவித்தார். தேர்தல் நடத்தை விதிகளால் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பது பொதுமக்களும் வணிகர்களும் தான் என்று தெரிவித்த அவர், மேலும் அவர்களை நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு பாதிப்புகளுக்கு உள்ளாக்குவது நியாயமற்றதாகும். எனவே புதுச்சேரியில் மக்களவைத் தேர்தல் நடைபெற்று முடிந்துவிட்ட நிலையில் மாநிலம் முழுவதும் தேர்தல் நடத்தை விதிகளை உடனடியாக தளர்த்த வேண்டும் எனவும் விக்கி என்கிற ராஜகணபதி கேட்டுக்கொண்டார். புதுச்சேரியில் குவிந்த சுற்றுலா பயணிகள். புதுவையில் வார இறுதி நாட்களில் வெளிமாநிலங்களில் இருந்து சுற்றுலா பயணிகள் வருகை தருவது வழக்கம். கடந்த வெள்ளிக்கிழமை நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு நடந்தது. அதற்காக வெளியூர்களில் வேலை நிமித்தமாக குடும்பத்துடன் குடியிருப்பவர்கள் அன்றைய தினம் புதுச்சேரி வந்தனர். தொடர்ந்து மூன்று நாட்கள் விடுமுறை என்பதால் நேற்று மீண்டும் பணிக்கு திரும்புவதற்கு ஆயத்தமானார்கள். அத்துடன் வார இறுதி நாளான நேற்று வெளிமாநில சுற்றுலா பயணிகள் கூட்டமும் அதிகரித்து இருந்தது. அவர்கள் புதுவையில் கடற்கரை, பாரதி பூங்கா, படகு குழாம், மணக்குள விநாயகர், அரவிந்தர் ஆசிரமம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு சென்றனர். புதுச்சேரி கடற்கரை சாலை பாண்டி மெரினா பீச்சில் பகலில் மக்கள் நடமாட்டம் இல்லாமல் காணப்பட்டது. ஆனால் மாலையில் கூட்டம் அலைமோதியது. அங்கு அவர்கள் கடலில் இறங்கி விளையாடி மகிழ்ந்தனர். அப்போது அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட போலீசார் அவர்களை எச்சரித்து கடலில் இருந்து வெளியேற்றினர். புஸ்ஸி வீதி, அண்ணா சாலை, நேரு வீதி உள்ளிட்ட முக்கிய சாலையில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. ஒயிட் டவுன் பகுதிகளில் நாகரிக உடை அணிந்த பெண்கள் ஒய்யாரமாக நடந்து வந்ததை காண முடிந்தது.
அங்குள்ள கட்டிடங்களில் வரைந்திருக்கும் ஓவியங்களின் முன்பு நின்று சுற்றுலா பயணிகள் செல்பி எடுத்து மகிழ்ந்தனர். சண்டே மார்க்கெட் செயல்படும் காந்தி வீதியில் சுற்றுலா பயணிகள் மக்கள் கூட்டம் அதிக அளவில் காணப்பட்டது. அவர்கள் தங்களுக்கு விருப்பமான பொருட்களை பேரம் பேசி வாங்கி சென்றனர். தொடர் விடுமுறை முடிவடைந்த நிலையில் வாக்களிக்க வந்தவர்கள், சுற்றுலா வந்தவர்கள் நேற்று மாலை முதல் தங்கள் சொந்த ஊர்களுக்கு திரும்பினர். இதனால் புதிய பஸ் நிலையத்தில் பயணிகள் கூட்டம் அலைமோதியது. சித்ரா பௌர்ணமி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை முன்னிட்டு திருவண்ணாமலையில் அன்னதானம் வழங்குபவர்களுக்கு ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் அனுமதி ஆணை வழங்கல். திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் சித்ரா பௌர்ணமி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை முன்னிட்டு உணவு பாதுகாப்பு மற்றும் மருந்து நிர்வாகத்துறை சார்பில் அன்னதானம் வழங்குபவர்களுக்கான ஆலோசனைக் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் அன்னதானம் வழங்குபவர்களுக்கான அனுமதி ஆணையினை இன்று வழங்கினார்.
கேண்டிடேட்ஸ் தொடரின் மிக இளைய வயது சேலஞ்சர் செஸ் வீரர் குகேஷுக்கு பிரதமர் மோடி, முதல்வர் மு க ஸ்டாலின் பாராட்டு. கேண்டிடேட்ஸ் தொடரில் சாதனை படைத்துள்ள செஸ் விளையாட்டு வீரர் டி குகேஷுக்கு பிரதமர் மோடி, தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தனது பாராட்டுகளை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பிரதமர் மோடி வெளியிட்ட எக்ஸ் தள பதிவில், கேண்டிடேட்ஸ் செஸ் தொடரில் மிக இளம் வயதில் வெற்றி பெற்றவர் என்ற சாதனையை படைத்த டி குகேஷ் பற்றி இந்தியா பெருமிதம் கொள்கிறது. குகேஷின் சாதனை அவரின் அசாதாரண திறமை மற்றும் அர்ப்பணிப்பை வெளிப்படுத்துகிறது. அவரது சிறந்த செயல்திறன் வெற்றியை நோக்கிய பயணம் மில்லியன் கணக்கானவர்களை ஊக்குவிக்கிறது என்று பதிவிட்டுள்ளார். கேண்டிடேட்ஸ் செஸ் தொடரின் பதினான்காவது சுற்றில் இந்திய கிராண்ட் மாஸ்டரான டி குகேஷ் அபார வெற்றி பெற்றார். மொத்தம் ஒன்பது புள்ளிகள் பெற்றுள்ள அவர் உலக சாம்பியன்ஷிப் தொடருக்கு முன்னேறி சாதனை படைத்துள்ளார். கனடாவில் உள்ள டொரண்டோ நகரில் இந்த கேண்டிடேட்ஸ் செஸ் தொடர் நடைபெற்று வருகிறது. பதினான்கு சுற்றுகள் கொண்ட இந்த செஸ் தொடரில் மிக இளம் வயது வெற்றி பெற்றவர் என்ற சாதனையை டி குகேஷ் படைத்துள்ளார். இந்த வெற்றியின் மூலம் உலக சாம்பியன்ஷிப் தொடரில் பங்கேற்கும் இரண்டாவது இந்தியர் என்ற சாதனையும் அவர் எட்டியுள்ளார். திங்கட்கிழமை நடைபெற்ற பதினான்காவது சுற்று ஆட்டத்தில் டி குகேஷ் அமெரிக்கா கிராண்ட் மாஸ்டரான ஹிகாரு நகமுராவுடன் மோதினார். இதில் கருப்பு நிற காய்களுடன் விளையாடிய குகேஷ் ஆட்டத்தை டிரா செய்தார். இதையடுத்து அவருக்கு வாழ்த்துகள் குவிந்து வருகிறது. முன்னதாக முதல்வர் ஸ்டாலின் குகேஷுக்கு தனது பாராட்டுகளை தெரிவித்த எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், வியத்தகு சாதனையை புரிந்துள்ள குகேஷுக்கு தனது பாராட்டுகள். வெறும் பதினேழு வயதில் கேண்டிடேட்ஸ் தொடரின் மிக இளவயது சேலஞ்சராக வரலாறு படைத்துள்ளார். பதின் பருவத்தில் இத்தகைய வெற்றி வெறும் முதல் வீரராக சாதித்துள்ளார். அடுத்து டிங் லிரன் உடனான உலக செஸ் சாம்பியன்ஷிப்புக்கான போட்டியிலும் அவர் வெற்றி வாகை சூடிட எனது வாழ்த்துக்கள் என்று தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.